உங்களோட தந்தை கொஞ்சம் மார்க்கத்தில் குறைபாடு செய்கிறாருண்டா நீங்கள் அவருக்கு நல்ல முறையில் உபதேசம் செஞ்சு இபாதத்துக்கு நெருக்கி வைக்கிறது, நல்ல வழிக்கு கொண்டு வாரது என்பது ஒரு சுக்குர். அதே மாதிரி அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிற அருள்கள் இருக்குதே, அதை நீங்கள் அவரை சரியான முறையில் வழிப்படுத்தி அதுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு நிலையை உருவாக்குறதும் மிகப்பெரிய ஒரு கடமை உங்களுக்கு. யா அல்லாஹ், எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செஞ்ச அருளுக்காக நன்றி செலுத்துகிற பாக்கியத்தை தந்து விடு என்று நாங்கள் கேட்கணும். அப்போ பாருங்க, நாங்கள் எங்களுக்கு தந்த அல்லாஹ் தந்த அருள்களுக்கு நன்றி செலுத்துகிற அதோ அதே நிலையில எங்களோட பெற்றோர்களுக்கும் என்ன செய்யணும்? ஆ கொடுத்த அருளுக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். அந்த பாதையை பெற்றோர்கள்ட்ட என்ன செய்யணும்? ஏற்படுத்த வேண்டும். சில பொழுது பிள்ளைகள் மோசமாக இருப்பாங்க, வாப்பா நல்லா இருப்பாங்க. அப்போ வாப்பாமார் பிள்ளையை வழிப்படுத்தணும், அது கடமை. அதே மாதிரி பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்கிறத தான் நிறைய பேர் யோசிக்கிறோம். பெற்றோர்களை நல்ல வழி கொண்டு வரதை பற்றி யோசிக்கல, அவர் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டார் அப்படின்னு யோசி யோசிக்கக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையுடைய சகோதரர் அபூ தாலிபுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, கடைசி வரை உழைப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், உங்களோட வாப்பா ஒரு ஒரு தவறான வழியில் அல்லது அகீதாவுக்கு முரண்பட்ட வழியில் இருக்கிறார் என்றால், பழைய சிந்தனையோட சமாதி வழிபாட்டில் சிற்கான விடயங்கள் இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏனெண்டா நீங்கள் பெற்றோர்களுக்கு செய்கிறது உபகாரத்தில் மிகப்பெரிய உதா உபகாரம் என்னென்றா, நீங்கள் கோடி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துறதல்ல, அவர்களை தெளிவான நம்பிக்கை அகீதாவில் வாழ வச்சு சொர்க்கத்துக்கு அனுப்புறது தான் நீங்கள் செய்கிற உபகாரம். இங்கே நீங்கள் லட்சத்தை கோடியை கொடுத்துருவீங்க, அவர் சந்தோஷப்பட்டு மூத்தா போயிடுவார். நாளைக்கு மறுமையில் நீங்கள் சொர்க்கத்திலையும் வாப்பா நரகத்திலையும் இருந்தால் என்ன நிலை? நவுபில் அல்லாஹ் பாதுகாக்கணும். அது மாதிரி தான் நீங்கள் நல்லா இபாதத்தோட உங்களோட காலத்தை நேரத்தை கழிக்கிறீங்க, பிள்ளைகள்கிட்ட அது இல்லைண்டா பிள்ளைகள் நரகத்திலையும் வாப்பா சொர்க்கத்திலையும் இருந்தால் எப்படி இருக்கும்? கணவன் உண்மையான பிரிவு என்பது, உண்மையான துக்கமான நிலை என்பது இந்த உலகத்தில் பிரிகிறதோ அல்லது இந்த உலகத்தில் ஏற்படுற கஷ்டங்களோ பிரிவுகளோ துயரங்களோ அல்ல, நிரந்தரமாக பிரிகின்ற மறுமையின் பிரிவு. ஒருவர் சொர்க்கத்தில் ஒருவர் நரகத்தில் இருந்தால் அது எப்படி இருக்கும்? அப்ப எனவே அல்லாஹ் தந்திருக்கிற அருள்களுக்கு நன்றி செலுத்துறதுல ஒன்றுதான் நாங்கள் எங்களோட பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களுக்கு நேரான தெளிவான அகீதாவை கொள்கையை சொல்லிக் கொடுப்பது, நேரான பாதைக்கு வழிகாட்டுவது, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அருள்களுக்கு அவர்கள் நன்றி செலுத்துவதற்கு நாம் உதவி செய்வது, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அருள்களு அருள்களுக்கு அவர்கள் நன்றி செலுத்துவதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதெல்லாம் என்ன சார் என்ன எங்களோட பொறுப்பு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.